மிக முக்கியமான மூணு சட்ட திருத்தத்தை இந்த மோடி அரசாங்கம் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி எம்பிக்கள் எல்லாத்தையும் பாராளுமன்றத்திலிருந்து சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு மிக மிக ரகசியமாக பாராளுமன்றத்தில் எந்த விவாதமுமே இல்லாம தேர்தல் ஆணையம் குறித்தும் தேர்தல் குறித்தும் மிக ரகசியமாக சில சட்ட திருத்தங்களை பண்ணியிருக்காங்க. மூணு சட்ட திருத்தங்களை பண்ணியிருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் கையில வச்சுட்டு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் கட்டற்ற அதிகாரத்தோடு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து ராகுல் காந்தி எழுப்பக்கூடிய எந்த கேள்விகளுக்கும் மோடி அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலுமே வரல. அதே சமயத்தில் எதிர்க்கட்சிகள் நீதிமன்றத்திடம் போயிடவே கூடாது அப்படிங்கறக்காக இந்த சட்ட திருத்தம் மாற்றப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய ஜனாதிபதியை விட மாநிலத்திற்கு கூடிய கவர்னரை விட அதிகப்படியான அதிகாரம் எப்படி தேர்தல் ஆணையருக்கு கிடைத்தது? என்னென்ன சட்ட திருத்தங்களை இந்த மோடி அரசாங்கம் தேர்தல் ஆணையருக்காக கொண்டு வந்திருக்கிறார்கள்? இதையெல்லாம் பயன்படுத்தி தேர்தல் ஆணையம் எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. ராகுல் காந்தி இப்படி பேசுறதெல்லாம் தப்பு. தேர்தல் ஆணையத்தின் மீது அவர் ஏன் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாரு? தேர்தல் ஆணையத்தின் மீது ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க போய் கோர்ட்ல முறையிட வேண்டியதானே, கோர்ட்ல போய் வழக்கு போடுங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போங்க. அதை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு பத்திரிகையாளரை சந்திச்சு தேர்தல் ஆணையத்தின் மீது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்களே, இது நியாயமா? உண்மையிலே வந்து உங்களுக்கு வந்து சட்டம் தெரியாதா அப்படின்னு பாஜக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், பாஜக தலைவர்கள் வந்து ராகுல் காந்தியை விமர்சிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. நமக்கு அடிப்படையா வரக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கெல்லாம் அரசியல் கட்சி தலைவரா இருக்கிறீங்களே, இந்த பாஜக அரசாங்கம், அதாவது உங்க கட்சி கொண்டு வந்த மிக முக்கியமான மூணு சட்ட திருத்தம் குறித்து எந்த நாலேஜுமே உங்களுக்கு கிடையாதா? தேர்தல் ஆணையமோ தேர்தல் ஆணையரோ ஏதாவது தவறு செஞ்சா அவரை எதுவுமே பண்ண முடியாது. அவர் இந்த அதிகாரத்தில் தேர்தல் ஆணையராக இருக்கும் போதும் சரி, அவர் இந்த பதவி விட்டு ரிட்டையர்ட் ஆகி போனதுக்கு பிறகும் தேர்தல் ஆணையரை நீங்க தொடவே முடியாது, அவர் மேல எந்த வழக்கும் பதிய முடியாது அப்படின்னு இந்த பாஜக அரசாங்கம், இந்த மோடி அரசாங்கம் திட்டமிட்டு சில சட்ட திருத்தங்களை மாத்தி இருக்கிறார்கள். இது குறித்து பாத்தீங்கன்னா கேரளாவினுடைய காங்கிரஸ் அமைப்பு சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அது குறித்து ஃபர்ஸ்ட் சவுத் அப்படிங்கக்கூடிய பத்திரிகை சில கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கட்டுரைகளை படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. புதுசா தேர்தல் ஆணையர் குறித்தான சட்டங்களை யாரு கொண்டு வந்தாங்க அப்படின்னா அந்த மோடி அரசாங்கம் தான் கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த சட்டத்தினுடைய பேர் என்ன அப்படின்னா the Chief Election Commissioner and Other Election Commissioner Bill. இதுல கிளாஸ் பதினாறுல ரொம்ப தெளிவாக மோடி அரசாங்கம் சில திட்டமிட்ட வார்த்தைகளை இன்சர்ட் பண்ணிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, notwithstanding anything contained in any other law for the time being in force, no court shall entertain or continue any civil or criminal proceedings against any person who is or who was a chief election commissioner or an election commissioner or any act. தெளிவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த கோர்ட்டாக இருந்தாலும் ஒரு தேர்தல் ஆணையரின் மீது அவர் தேர்தல் ஆணையராக இருக்கும் போதும் சரி, அவர் தேர்தல் ஆணையராக இல்லாத போதும் சரி, அவர் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு கூட அவர் மேல அவருடைய டியூட்டி குறித்து எந்த வழக்குமே பதிவு பண்ண முடியாது அப்படிங்கறத தெளிவா சட்டத்துல கொடுத்திருக்காங்க. இன்னும் ரொம்ப துல்லியமா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு the Chief Election Commissioner and Other Election Commissioners Bill two thousand twenty த்ரீல கிளாஸ் பதினாறுல தெளிவா இருக்கு. அதுல இன்னும் ரொம்ப துல்லியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, the election commissioner of any act, அவர் என்ன பண்ணியிருந்தாலும் Or anything or words committed, done or spoken by him when or when or in course of acting or purporting to the act in the discharging of his office duty or function. அவர் வேலை செய்யும் போதும் சரி, அதுக்கு முன்னாடியா இருந்தாலும் சரி, ஒரு தேர்தல் ஆணையரை அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள், அவர் பயன்படுத்தக்கூடிய ஆக்ஷன், அவருடைய நடவடிக்கைகளின் மீது எந்த வழக்குமே பதிவு பண்ண முடியாது அப்படின்னு திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கு மட்டும் கிடையாது, அவர் கூட மூணு எலெக்ஷன் ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர் இருப்பாங்க. மொத்தம் வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பிளஸ் ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர், இந்த மூணு பேர்த்துக்குமே இந்த சட்டம் பொருந்தும். அது கிரிமினல் வழக்கா இருந்தாலும் சரி, சிவில் வழக்கா இருந்தாலும் சரி, எது வேணாலும் இருந்துட்டு போதும். ஆனா நீங்க தேர்தல் ஆணையரை வந்து கைதே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதை நம்ம யாருமே கவனிக்காம விட்டுட்டோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனாதிபதியாக இருக்கட்டும், இல்ல கவர்னரா இருக்கட்டும், அவர்கள் தப்பு செய்தால் கூட அவங்க பதவி காலத்தில் இருக்கும்போது மட்டும்தான் அவர்களுக்கு வந்து அந்த தண்டனையை கொடுக்க முடியாது, கோர்ட்டு கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. அது சிவிலா இருக்கட்டும், கிரிமினலா இருக்கட்டும், எந்த கேஸும் ஃபைல் பண்ண முடியாது. ஆனா அவங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு அவங்க ஆபீஸ்ல இருக்கும்போது மட்டும்தான் இது பொருந்தும். ஆபீஸை விட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க மேல வழக்கு போட முடியும். அதுக்கான முகாந்திரம் இருக்கு. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் கவர்னருக்கும் இப்ப ஜனாதிபதிக்கும் இந்த கிளாஸை கொடுத்துருக்காங்க. ஆனா உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தை தேர்தல் ஆணையத்திற்கு எதற்காக மோடி அரசாங்கம் கொடுத்திருக்கிறாங்க? இதுதான் இங்க சந்தேகத்தை எழுப்புது. அதாவது article three sixty one of the constitution clearly states that the president and the governor are not answerable to court for official acts during their tenure and they enjoy immunity from criminal proceedings while in office. அதே மாதிரி இந்த ரெண்டு விஷயமே, அது கவர்னரா இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, அவங்க ஆபீஸ்ல இருக்கும்போது அவங்களுக்கு இந்த ஸ்பெஷல் இம்யூனிட்டி இருக்கு, அவங்க மேல எந்த வழக்கும் போட முடியாது. ஆனா ஆபீஸ்ல இல்லாம அவங்க எக்ஸிட் ஆயிட்டாங்க, ரிட்டையர்ட் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அவங்க மேல இந்த வழக்கு போட முடியும். டெமிட் ஆபீஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஒரு கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் இருக்கக்கூடிய அதிகாரத்தை விட ஏன் தேர்தல் ஆணையருக்கு இவ்வளவு அதிகப்படியான அதிகாரத்தை இந்த மோடி அரசாங்கம் கொடுத்திருக்கிறாங்க? இதுதான் நமக்கு ஒரு கேள்வி வருது. இப்பதான் வந்து ராகுல் காந்தி சொல்லக்கூடியது மேல நமக்கு ஒரு நம்பிக்கை வருது. ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனர் ஞானேஷ்குமார் அவர்களா இருக்கட்டும், இல்ல மற்றவங்களா இருக்கட்டும், முழுக்க முழுக்க பாஜகவுக்கு சாதகமா செயல்படுறாங்க, நிறைய ஓட்டு வந்து திருடப்படுது அப்படிங்கிறாரு. எக்கச்சக்கமான பேர்கள் நீக்கப்படுது, எக்கச்சக்கமான அதாவது லட்சக்கணக்கான பேர் நீக்கப்பட்டிருக்கு, லட்சக்கணக்கான பேர் சேர்க்கப்பட்டிருக்கு. தேர்தல் முடிவுகளை மாற்றுவதில் இந்த சேர்ப்பும் கழிப்பும் மிகப்பெரிய கேம் ஆடி இருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தை தினம் தினம் அவர் வெளியிடுறாரு. தேர்தல் ஆணையத்திட்ட போய் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, அவர் சொல்றதெல்லாம் தப்பு, அவர் வந்து இன்அக்யூரேட் டேட்டா சொல்றாரு, அவர் சொல்றதுல எந்த பேஸ்லெஸ், எந்த முகாந்திரமே இல்லை, இப்படியெல்லாம் தேர்தல் ஆணையம் பேசுதே தவிர ராகுல் காந்தி வச்சிருக்கக்கூடிய எக்ஸாக்டான தகவல் அதை மறுக்கிற மாதிரி இது வரைக்கும் ஒரு ஆல்டர்னேட்டான தகவலை தேர்தல் ஆணையத்திலிருந்து வரவே இல்லை. ராகுல் காந்தி ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், பாஜக ஆட்சி வீழ்த்தப்பட்டு காங்கிரஸ் வரும்போது தேர்தல் ஆணையர் குறித்து அவருடைய நடவடிக்கைகள் குறித்து என்கொயரி பண்ணப்படும் அப்படின்னு தெளிவா சொல்றாரு. ஆனா இங்க மோடி அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த பாஜக ஆட்சி வீழ்த்தப்பட்டு திருப்பி காங்கிரஸ் ஆட்சியே வந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அப்ப ரிட்டையர்டே ஆயிருந்தாலும் அவர் மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த இம்யூனிட்டியை அரசியலமைப்பு சட்டத்துல இவங்க சேர்த்திருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய செயலாக இருக்கிறது. இது எல்லாத்த விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, போற போக்குல தேர்தல் ஆணையரை வந்து நீங்க ரிமூவ் பண்ணிட முடியாது. அவரை நீங்க ரிமூவ் பண்ணணும்னா ஒரு ஜட்ஜுக்கு என்ன ப்ராசஸ் இருக்கோ, ஒரு ஜட்ஜை வந்து ரிமூவ் பண்றதுக்கு என்ன ப்ராசஸ் இருக்கோ அவ்வளவு பெரிய ப்ராசஸை வந்து ஒரு தேர்தல் ஆணையருக்கு பண்ணணும் அப்படிங்கிறது குறித்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்த்துருக்கிறாங்க. இதுவும் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. இப்போ நீங்க யஸ்வந்த் வர்மா அப்படின்னு ஒரு ஜட்ஜு, அவர் டெல்லி கோர்ட் ஜட்ஜு, அவர் வீட்டில் வந்து கட்டுக்கட்டா பணம் சிக்கிச்சு தீயில எரியும் போது தீயணைப்பு துறையினர் வந்து தண்ணி அடிச்சு அதை தீயை அணைக்கும் போது அந்த கட்டுக்கட்டா இருக்கக்கூடிய பணத்தை பிடிச்சிடுறாங்க. மொபைலில் வீடியோ எடுத்துடுறாங்க. அந்த வீடியோ வெளியே சர்க்குலேட் ஆகுது. யஸ்வந்த் சர்மா மாற்றார். அவர் மேல உச்ச நீதிமன்றத்தினுடைய இன்ஹவுஸ் என்கொயரி கமிட்டி வைக்கப்படுது. கிட்டத்தட்ட அஞ்சு முக்கியமான ஜட்ஜஸ் அவருடைய ஆக்டிவிட்டிஸை என்கொயரி பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல தெளிவா என்ன சொல்லுது அப்படின்னா, இவர் தவறு பண்ணிறதுக்கான எல்லா முகாந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் சொல்லுது. அந்த ரிப்போர்ட்டை பிரதமருக்கு அனுப்பிச்சாச்சு, ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சாச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதை அவரை இம்பீச் பண்றதுக்கு, அவரை ரிமூவ் பண்றதுக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அவர் எப்படி இம்பீச் பண்ண முடியும்? முதல்ல வந்து பாராளுமன்றத்தில் வரணும், அவர் இம்பீச்மெண்ட் மோஷன்ஸ் கொண்டு வரணும். அதுக்கு ஐம்பது சதவீதமா இருக்கக்கூடிய எம்பிக்களுடைய ஆதரவு வேணும். அந்த ஆதரவின் அடிப்படையில் இம்பீச்மெண்ட் மோஷன் வரும். அதுக்கு ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு திரும்பவும் ஒரு என்கொயரி பண்ணப்பட்டு அந்த என்கொயரியை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் வச்சு அதுக்கு பிறகு பாராளுமன்றம் லோக்சபா ராஜ்யசபா டூ தேர்ட் மெஜாரிட்டி வந்தாதான் ஒரு ஜட்ஜை நீக்க முடியும். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய நடைமுறை. இதே மாதிரியான ஒரு ரிமூவல் மெக்கானிசத்தை தேர்தல் ஆணையருக்கும் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இப்ப தேர்தல் ஆணையர் ஏதோ ஒரு தப்பு பண்ணி மாட்டுறார், இல்ல அவர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னா அவரை இம்பீச் பண்ணணும் அப்படின்னா எதிர்கட்சிகளா இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா உட்காந்து ஐம்பது பர்சன்டேஜ் லோக்சபா ராஜ்யசபால அவங்களுடைய மெஜாரிட்டியை காமிச்சு ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்தா தான், ரிமூவல் மோஷன் கொண்டு வந்தா தான் என்ன பாராளுமன்றம் இதை என்கொயரியே பண்ணுவாங்க. லோக்சபாவினுடைய தலைவர் இருக்கார் இல்லையா, அவரா இருக்கட்டும், இல்ல ராஜ்யசபாவினுடைய தலைவரா இருக்காங்க இல்லையா, இவங்க அவங்க தலைமையில ஒரு என்கொயரி கமிட்டி அனுப்புறதுக்கே பிப்டி பர்சன்டேஜ் மெஜாரிட்டி காமிக்கணும். அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா அந்த என்கொயரி கமிட்டியில இவர் தப்பு தான் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வருதுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த பாராளுமன்றம், அதாவது ராஜ்யசபா லோக்சபால டூ தேர்ட் மெஜாரிட்டி காமிக்கணும். அதுக்கு பிறகுதான் தேர்தல் ஆணையரை ரிமூவ் பண்ண முடியும். எதுக்காக இவ்வளவு நடைமுறை தேர்தல் ஆணையரை ரிமூவ் பண்றதுக்கு? அவர் மேல ஏதாவது ஒரு மிஸ்கண்டக்ட் மிஸ்பிஹேவியர்னு ஒரு வழக்கு வருது, அது சிவில் வழக்காக கூட இருக்க வேண்டாம், எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு கூட இருக்க வேண்டாம், ஒரு கிரிமினல் வழக்கே வருதுன்னு வச்சுங்களேன். அப்படி கிரிமினல் வழக்கு வந்தா கூட ஒரு தேர்தல் ஆணையரை நீக்குவதற்கு எதுக்காக இவ்வளவு ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும்? எதுக்காக இவ்வளவு கிரிட்டிக்கலான ப்ராசஸை மோடி அரசாங்கம் ஒரு தேர்தல் ஆணையரை ரிமூவ் பண்றதுக்கு வச்சிருக்காங்க? இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது. இந்த சந்தேகத்தினுடைய அடிப்படை எங்கிருந்து துவங்குது அப்படின்னா, இந்த தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கான ஒரு புது சட்டத்தை மோடி அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றம் ஐந்து பேர்களை கொண்ட நீதிபதிகள், குறிப்பாக Justice K M Joseph, Justice Ajay Rastogi, Justice Aniruddha Bose, Justice Hrishikesh Roy, Justice C T Ravikumar, இந்த அஞ்சு பேர்களை கொண்ட ஒரு அமர்வு, கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச், ஒரு உத்தரவு போட்டாங்க. அது ஒரு இன்டீரியம் உத்தரவு தான். அதுல அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியாவுடைய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிற குழுவில் மூணு பேர் இருக்கணும். ஒருத்தர் பிரதமர், இன்னொன்று எதிர்க்கட்சி தலைவர், மூணாவதாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கணும். இவங்க மூணு பேர் யாரை சொல்றாங்களோ, இதுல மெஜாரிட்டி யாருக்கு கிடைக்குதோ, மூணுல ரெண்டு பேர் யார் ஆதரிக்கிறாங்களோ அவங்க தான் தேர்தல் ஆணையராக வர முடியும் அப்படின்னு ஒரு சட்டத்தை ஒரு பாஸ் பண்றாங்க. அது ஒரு இன்டீரியம் ஆர்டர், ஒரு அற்புதமான ஆர்டர். இந்த இன்டீரியம் ஆர்டரை எது வரைக்கும் செல்லும் அப்படின்னா, புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வரும் வரைக்கும் இந்த இன்டீரியர் ஆர்டர் செல்லும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதை பேஸா வச்சு ஒரு சட்டத்தை ரெடி பண்ணுங்க அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய விஷயம். ஆனா மோடி அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு அதே மூணு பேர் இருப்பாங்க, ஆனா பிரதமரும் எதிர்க்கட்சி தலைவரும் இருப்பாரு, மூணாவதா இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை நீக்கிட்டு அவருக்கு பதிலாக ஏதாவது ஒரு கேபினெட் அமைச்சர் அப்படின்ட்டாரு. ஏதாவது ஒரு கேபினெட் அமைச்சர்னா பக்கத்து நாட்டில் இருந்து வருவாங்க. அதே மோடி அரசாங்கம் அவங்களுடைய கேபினெட் அமைச்சர் அமித்ஷா தான் வந்து உட்கார்ந்தார். ஸோ அப்போ பிரதமர் மோடி, அமித்ஷா, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, இவங்க மூணு பேர்த்துல ரெண்டு மெஜாரிட்டி. அப்போ ஆப்வியஸா மோடி யாரை நினைக்கிறாரோ அவங்க தான் தேர்தல் ஆணையராக வர முடியும். அப்போ முழுக்க முழுக்க உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியவே புறக்கணிக்கும் அளவுக்கு ஒரு சட்டத்தை இவங்க கொண்டு வந்தாங்க. அன்னைக்கே விமர்சனமா மாறுச்சு. ஏன் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிறது உச்சநீதிமன்ற நீதிபதி இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக நீக்கினீங்க, இந்த கேள்வி எழுப்புனாங்க. ஆனா மோடி அரசாங்கம் எந்த பதிலுமே சொல்லல. ஸோ அப்போ ஒரு ஒரு தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிறது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையரை ரிமூவ் பண்றது, தேர்தல் ஆணையரின் மீது எந்த வழக்குமே பதியப்பட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இத்தனை சட்ட திருத்தத்தை எதற்காக மோடி அரசாங்கம் செய்கிறார்கள், இதுக்கு பின்னாடி என்ன அஜெண்டா இருக்கு? இது எல்லாத்த விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மூணாவது ஒரு சட்ட திருத்தத்தை இந்த மோடி அரசாங்கம் பண்ணாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ஹரியானாவில் ஒரு தேர்தல் வந்துச்சு, மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல். அதுல வந்து ஒரு பூத்துல என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ராடு நடந்திருக்கு இந்த பூத்துல, நான் வந்து ஜெயிக்கணும், காங்கிரஸ்காரர் சொல்ல நான் ஜெயிச்சிருக்கணும், ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க, தயவு செஞ்சு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா திரும்பவும் அங்க அந்த எலெக்ஷன் நடந்த சிசிடிவி காட்சிகள்லாம் எனக்கு வேணும் கொடுங்கன்னு போய் அவர் கேட்கிறாரு. அவர் கேட்ட உடனே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மோடி அரசாங்கம் தேர்தல் விதிகளில் ஒரு சில ரூல்ஸை மாத்துறாங்க. Election rules section ninety three bar two bar A, அதில் என்ன கொண்டு வர்றாங்க அப்படின்னா, நான் படிச்சே காமிக்கிறேன் அவங்க கொண்டு வந்த மாற்றத்தை. Election rule section ninety three bar two A to restrict access to C C T V footages and electronic records. அந்த amendment itself and its timing are both giveaways. அதாவது இந்த தேர்தல் நடக்குது பார்த்தீங்களா, தேர்தல் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சரி, தேர்தல் முடிஞ்சாலும் சரி, இந்த காட்சிகள் சிசிடிவி காட்சியாக இருக்கட்டும், இல்லை எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸோட டேட்டாவாக இருக்கட்டும், இதை எதையுமே நீங்க வந்து வாங்க முடியாது, வாங்கக்கூடாது, யாரும் எதிர்கட்சியை சார்ந்த யாரும் வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இனிமேல் அதை தரமாட்டோம் அப்படின்ட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே தரமாட்டேன்னு வேற சொல்லிட்டாங்க. நாற்பத்தஞ்சு நாள் இதெல்லாம் அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சட்ட திருத்தத்தை மாத்திட்டாங்க. என்ன கொடுமையா இருக்கு. தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறது, தேர்தல் ஆணையரை ரிமூவ் பண்றது, அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையர் மீது எந்த வழக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவரை பாதுகாக்கிறது. ரெண்டாவது, தேர்தல் நடக்கக்கூடிய ப்ராசஸ்ல அங்க இருக்கக்கூடிய ஆதாரங்கள், சிசிடிவி காட்சிகள், எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் எதையுமே ஆக்சஸ் பண்ணக்கூடாது. எல்லா சட்ட திருத்தத்தையும் இந்த ரெண்டு ஆண்டுகள்ல கொண்டு வந்து தேர்தல் அப்படிங்கிறதே முழுக்க முழுக்க ஒரு ரகசியமா நடக்கக்கூடிய விஷயமாக ஏன் மோடி அரசாங்கம் மாத்துனாங்க? இதுக்கு பின்னாடி அவங்களுக்கு இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? இந்த கேள்விதான் நமக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. இப்ப ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, தேர்தல் ஆணையம் கெட்டு போச்சு, தேர்தல் ஆணையம் வந்து டெஸ்ட்ராய்டு த டெமோக்ரஸி, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை அழித்து விட்டார்கள் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சாட்டி வைக்கிறாரு. உடனே பாஜக காரன்லாம் பொங்குறான்ல, நீ எப்படி தேர்தல் ஆணையத்தை பத்தி அப்படி சொல்லலாம், நீ வேணா கோர்ட்டுக்கு போய் வழக்கு போடு அப்படி இப்படின்னு பேசுறான்ல. எப்பா வழக்கு போட்டாலும் கோர்ட்டை நிற்காது. ஏன் அப்படின்னா வழக்கே போட முடியாது. உச்சநீதிமன்றம் கொண்டு வந்த சட்டத்தையே நீங்க மீறி புது சட்டத்தை போட்டு வச்சிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிக்கு இருக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இம்யூனிட்டியை, பாதுகாப்பை நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுத்து வச்சிருக்கிறீங்க. அவர் இருக்கும் போதும் சரி, ரிட்டையர்ட் ஆனதுக்கும் சரி, அவரை யாருமே தொட முடியாது அப்படின்னா அவர் என்ன அட்ராசிட்டி வேணாலும் பண்ணலாம். என்னை எவனுமே வழக்கு போட முடியாது, என்னை கைது பண்ண முடியாது. ஒரு ஒரு ஜனாதிபதிக்கு இருக்க அதிகாரத்தை விட அதிகமான அதிகாரத்தை தேர்தல் ஆணையருக்கு நீங்க கொடுத்து வச்சுட்டு சட்ட திருத்தத்தை பண்ணிட்டு இப்ப எங்களை கோர்ட்டுக்கு போங்கன்னு சொன்னா கோர்ட்டுக்கு போனா எப்படி இந்த சட்டம் நிற்கும்? இந்த வழக்கு போட்டால் அது நிற்குமா? நிற்காது. அப்போ மோடி அரசாங்கம் என்ன சட்ட திருத்தம் பண்ணிருக்கு அப்படின்னு பாஜக காரனை கூட தெரியல, அதுல இருக்கக்கூடிய மினிஸ்டரா இருக்கக்கூடியவங்க, அதுல தலைவராக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட தெரியல. பாஜக அரசாங்கம் திட்டமிட்டு இவ்வளவு விஷயங்களை மாத்தி வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே இந்தியாவினுடைய அடிப்படையான தேர்தல் ஜனநாயகத்துக்கு நேர் எதிரானது. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மோடி கண்ணாபின்னான்னு பேசினார், இஸ்லாமிய மக்கள் மீது வெறுப்பை கக்குனாரு, அவர் மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல காங்கிரஸும் பேசுது, அது பேசுது, இது பேசுது, எதையாவது சொல்றாங்க. ஸோ அப்போ தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க ஒரு அரசாங்கத்திடம் மண்டியிட்டு கிடப்பது அப்படிங்கிறது இந்திய ஜனநாயகத்துக்கு, குறிப்பாக தேர்தல் ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து.